Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம சிங்கப்பெருமாள் கோவில் தான் போக போகிறோம். வாங்க, சிங்கப்பெருமாள் கோவில் போகும்போதே வரலாறு பார்க்கலாம். கூடுவாஞ்சேரி அதை தாண்டின உடனே மறைமலை நகர், அதுக்கு அடுத்தது தான் சிங்கப்பெருமாள் கோவில் வரும். அந்த ஊர் பேர் பார்த்தீங்கன்னாவே சிங்கப்பெருமாள் கோவில், அவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஸ்தலம். அதுக்கு அடுத்தது தான் நமக்கு செங்கல்பட்டு வரும். ஸோ செங்கல்பட்டு முன்னாடியே நம்ம இந்த கோவிலுக்கு போவோம். இந்த கோவில் ஆறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஆலயம், ரொம்பவே பழமை வாய்ந்த ஆலயம். நாளை என்பது நரசிம்மருக்கு இல்லை அப்படின்வாங்க. இன்றைக்கி என்ன வரங்கள் கேட்குறோமோ அந்த வரத்தை அன்னைக்கே பார்த்திங்கன்னா அள்ளி கொடுத்துருவார். அந்த ஒரு சிறப்பு நம்ம நரசிம்ம மூர்த்திக்கிட்ட பார்க்கலாம். எல்லா இடங்களையும் நரசிம்ம பெருமாள் பார்க்குறோம். இங்கே இருக்க நரசிம்ம பெருமாளுக்கு என்ன சிறப்புனா, பாடலாத்திரி நரசிம்ம பெருமாள். பாடலாத்திரினா சிகப்பு கலர், செந்நிறம். இந்த கிரின்றது மலை. இந்த மலை இங்கே தான் பார்த்தீங்கன்னா நரசிம்ம பெருமாள் சிவந்த கண்களோடு காட்சியளிக்கிறார். யாருக்கு காட்சியளிக்கிறார்? அதுதான் கதையே. ஜாபாலி அப்படின்ற முனிவர் இந்த மலைக்கு மேலே வந்து தவம் புரிகிறார். இந்த இடத்துல நான் நரசிம்ம மூர்த்தியை தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதன்படி இந்த மலை மீது சிவந்த கண்களோட நரசிம்ம பெருமாள் ஜாபாலி முனிவருக்கு காட்சி கொடுக்கிறார். பாடாலம் அப்படின்னா சிகப்பு. இந்த குன்று சிகப்பு நிற கண்களோடு காட்சியளிக்கும் நரசிம்ம பெருமாள் இருக்கக்கூடிய குன்று அப்படின்னு அர்த்தம். இங்கே போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய தொட்டில் கட்டுறதுக்காக நிறைய தொட்டில்கள் இருக்குது, மணிகள் இருக்குது. அடுத்தது கருப்பு கயிறு, சிகப்பு கயிறு அப்படின்னு பல வண்ணத்தில் கயிறுகள் இருக்குது. இந்த இடம் முக்கியமாக பரிகார ஸ்தலமாக கருதப்படுது. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். அடுத்தது பயம் போக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். முக்கியமாக பயம் இருக்குது, யம பயம் இருக்குது, ஆரோக்கியம் தொடர்பான ஒரு பயம் இருக்குன்னா இங்கே பல வண்ணங்களில் கயிறுகள் இருக்குது. இதை வாங்கிட்டு போய் நம்ம நரசிம்ம பெருமாள் கிட்ட வச்சுட்டு நம்ம கையில் கட்டிக்கிறோன்னும் பொழுது மனதளவில் நமக்கு இருக்கக்கூடிய பயங்கள் விலகும். அதுதான் இந்த ஆலயத்தோட தனி சிறப்பு. இவ்வளவும் சொன்ன பிறகு நம்ம கயிறு வாங்காமல் இருப்போமா? ஸோ வாங்கிட்டு உள்ளே வச்சு பூஜை பண்ணிவிட்டு அங்கேயே நாங்கள் கையில் கட்டிட்டு வந்தோம். ஸோ உங்களுக்கு ஏன்னா வேண்டுதல்கள் இருக்குன்னும் பொழுது கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு வாங்க. ரொம்பவே ஒரு புராதனமான ஆலயம். பல்லவர்கள் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு ஆலயம்னா இந்த ஆலயம் நம்ம குறிப்பிடலாம். முக்கியமாக குடவரை கோவில் நம்ம எப்படி நம்ம மகாபலிபுரத்தில் பார்க்குறோமோ அதே மாதிரி அப்படியே குடஞ்சிட்டே போய் உள்ளே நம்ம நரசிம்மமூர்த்தியை பார்ப்போம். இது வந்து கல்லால் கட்டினதோ அதை மாதிரி இல்லை, ஒரு பெரிய பாறையில் குடஞ்சிட்டு போயிட்டு உள்ள நரசிம்மமூர்த்தியை அழகாக செதுக்கியிருப்பாங்க. காண கண் கோடி வேண்டும்னா இங்கே இருக்க நரசிம்மமூர்த்தியை தான் சொல்லணும்.
நரசிம்ம பெருமாளின் திருமேனியே இந்த மலையாக இருக்கிறதால இந்த மலையை நம்ம முழுக்க சுற்றி வரும்பொழுது திருமாலை சுற்றி வந்த ஒரு புண்ணியம் கிடைக்கும். இங்கே கிரிவலமும் பௌர்ணமி நாட்களில் நடைபெறுது. பெருமாளோட அம்சம் சொல்லும்பொழுது பெருமாள் சங்கு சக்கரம் அதை பார்த்திங்கன்னா நான்கு கைகளில் இரண்டு கைகளை தாங்கியிருக்கார். வலது காலை மடக்கி அமர்ந்த கோலத்தில் காட்சி அளிக்கிறார். மூன்று கண்கள் காணப்படுது இங்கே இருக்க நரசிம்மமூர்த்திக்கு. நெற்றிக்கண் பார்த்திங்கன்னா திருமண் கொண்டு மறைச்சிருப்பாங்க. நமக்கு ஆரத்தி காட்டும் பொழுது அந்த திருமண்ணை விளக்கிட்டு அந்த மூன்றாவது கண்ணை காட்டுவாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த ஆரத்தியில் நம்மளோட மெய் சிலிர்த்து போகும். அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த காட்சி. அந்த காட்சியை காண்றதுக்காகவே கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆலயத்துக்கு ஒரு முறை வாங்க. அந்த தரிசனம் நம்ம பார்க்குறோன்னும் பொழுது நம்ம மனசில் இருக்க அந்த ஒரு பயம் பார்த்திங்கன்னா விலகிடும். அதுதான் முக்கியமான ஒரு தாற்பயம் இந்த ஆலயத்தில். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கொடிமரத்துக்கு நேராக பார்த்தீங்கன்னா நம்ம நரசிம்மமூர்த்தியை தரிசிக்கிறோம். அழகாக இங்கே தசாவதார மூர்த்திகள் ரொம்ப அழகாக பார்த்தீங்கன்னா வடிவமைச்சிருக்காங்க. இதில் வண்ணமும் தீட்டியிருக்காங்க. கிழக்கு நோக்கியபடி நம்ம நரசிம்ம பெருமாளை தரிசிக்கிறோம். ஆனால் தெற்கு நோக்கியபடி உள்ளே போன உடனேயே நம்ம லக்ஷ்மி நரசிம்மரை தரிசிப்போம். அருள்மிகு பாடலாத்திரி நரசிம்ம பெருமாள் இந்த இடத்துல பரிகார ஸ்தலமாக சொல்கிறாங்க. கடன் தொல்லை, வழக்கிலிருந்து விடுதலை பெறது, செவ்வாய் தோஷம் விலகிறது, அடுத்தது திருமண தடை நீங்கிறது, எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த ஸ்தலமாக சொல்கிறாங்க. முக்கியமாக திருவாதிரை சுவாதி இந்த நட்சத்திரக்காரங்க இங்கே வந்து கண்டிப்பாக வணங்கணும். அவ்வளோ நன்மைகள் கிடைக்கும். உள்ளே போயிட்டு நாங்கள் நரசிம்ம பெருமாளை தரிசிச்சுட்டு வெளியில் வந்துட்டோம். அந்த கண் பார்த்திங்கன்னா மூன்றாவது கண் காட்டும்போது அப்படியே மெய் சிலிர்த்து போகுதுன்னே சொல்லலாம். கண்டிப்பாக வாழ்நாளில் ஒரு முறை அந்த தரிசனத்தை நீங்கள் பார்த்தே ஆகணும். அவ்வளோ அற்புதமான ஒரு காட்சி. திருவாதிரை சுவாதி துளாராசிக்காரங்க எல்லாருமே சரி, அடுத்தது சனி தசை ராகு தசை நடக்கிறவங்க எல்லாரும் இந்த இடத்துக்கு வராங்கன்னும் பொழுது அவங்களுக்கெல்லாம் ஒரு பரிகார ஸ்தலமாக இந்த கோவில் கருதப்படுது. நரசிம்மமூர்த்தியை தரிசித்த பிறகு நம்ம நேராக படி ஏறி வந்தோம்னா இங்கே பெரிய அளவில் பெருமாள் சிலை ரொம்பவே அற்புதமாக இருக்குது. நாங்கள் சனிக்கிழமை போனதால் இங்கே எல்லாருமே தீபம் ஏற்றிட்டு இருந்தாங்க. நம்ம பார்க்கக்கூடிய இந்த படிகள் வழியாக அப்படியே வலம் வரணும் பொழுது இந்த மலையை ஒரு முறை வலம் வந்த மாதிரி அங்கே பார்க்கக்கூடிய அந்த கோபுரம் தான் நமக்கு நரசிம்ம பெருமாளுக்கான அந்த கோபுரம். ரொம்பவே அற்புதமாக இங்கே இருக்க பெருமாள் நல்லா சனிக்கிழமை நல்லா திருப்பதிக்கு போன மாதிரி அவ்வளோ அம்சமாக இருக்குது.
திருமாலுக்கு தீபம் ஏற்றக்கூடியவங்க, பெருமாளுக்கு தீபம் ஏற்றக்கூடியவங்க இந்த இடத்துல நெய் தீபம் ஏற்றி வச்சுருக்காங்க. இங்கே நாங்கள் வணங்கிட்டு அப்படியே இந்த கிரிவல பாதையில் கிரிவலம் வர துவங்கணும். இது என்ன கிரிவலம்ன்றீங்களா? பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் இங்கே வந்து பாருங்கள், அவ்வளோ ஒரு க்ரௌடாக இருக்குமா. இந்த மலையே பார்த்தீங்கன்னா நரசிம்ம பெருமாள் தான். இந்த மலையில தான் அப்படியே முகம் பார்த்தீங்கன்னா செதுக்கியிருக்காங்க, உள்ளே குடஞ்சிட்டு போயிட்டு. ஸோ இந்த மலை முழுக்கமே நம்ம நரசிம்ம பெருமாளை தான் கருதணும். நரசிம்ம ஜெயந்தி இங்கே வந்தீங்கன்னா நிற்க கூட உங்களுக்கு இடம் இருக்காது. ராமானுஜர் ஜெயந்தி, சித்ரா பௌர்ணமி, வைகாசி சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே முன்தினமே வெள்ளிக்கிழமை தொடங்கி பத்து நாள் பிரம்மோற்சவம் நடைபெறும். கண்டிப்பாக அந்த பிரம்மோற்சவத்தில் ஒரு நாளாவது பங்கேற்கிறது ரொம்பவே சிறப்பானது. இப்போ ஆடி மாதத்தில் ஆடிப்பூரம் நடைபெறும், அதுவும் சிறப்பாக இருக்கும். கிருஷ்ண ஜெயந்தி, புரட்டாசி நவராத்திரி, ஐப்பசி மணவாள மாமுனிகளோட உற்சவம் இப்படின்ட்டு இங்கே தொடர்ந்து திருவிழாக்கள் நடந்தபடி இருக்கும். இங்கே இருக்க இந்த பதாகைகளில் நரசிம்ம பெருமாளோட புகைப்படங்கள் இருக்குது. தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னுவாங்க. எல்லா ஆலயங்கள்லையும் இதை மாதிரி நம்ம தூணில் இருக்க நரசிம்ம பெருமாளை பூஜை செய்வோம். இங்கே ஒரு மலையே பார்த்தீங்கன்னா நரசிம்ம பெருமாளாக இருக்காருன்னும் பொழுது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த மலை. இந்த மலையை சுற்றி வரும்பொழுது நிறைய ஸ்லோகங்கள் இங்கே போட்டிருக்காங்க. பயங்கள் விலகணும்னும் போது என்ன ஸ்லோகம் வாசிக்கணும், ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பரிகாரத்துக்கும் ஒவ்வொரு ஸ்லோகங்கள் இருக்குது. அவங்க அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதற்கான ஸ்லோகங்கள் பார்த்திங்கன்னா இங்கே இருக்க மக்கள் நின்று வாசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வரீங்கன்னும் பொழுது ஒவ்வொரு பரிகாரத்துக்கு என்ன ஸ்லோகம் இருக்குது கண்டிப்பாக அதை வாசிக்க தவறாதீங்க. மண்ணில் தான் நமக்கு நல்லா மரங்கள் வரும். பாறைகளில் நமக்கு நிறைய மரங்கள் வர்றது பார்த்துருக்க மாட்டோம். இங்கே அதை மாதிரி அதிசய மரம் நம்ம பார்க்க போகிறோம். வெள்ளி கவசத்தோட நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த நரசிம்மமூர்த்தி தான் நம்ம கருவறையில் பார்க்கக்கூடியது. உங்களுக்காக நான் ஒரு புகைப்படத்தை அட்டாச் பண்ணியிருக்கேன். பாதம் பார்த்திங்கன்னா இதை மாதிரி தரையை தொட்டா மாதிரி இருக்கும். ரொம்பவே அற்புதமாக இருக்கும். எப்பயுமே பாதத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முகத்தை பாருங்கள். நரசிம்ம பெருமாள் கிடையாது, எந்த ஆலயம் போனாலும் முதன்முறையாக நம்ம பாதத்தை பார்த்துட்டு படிப்படியாக அப்படியே திருமுகத்தை பார்க்கணும். இந்த பாறைக்கு இந்த நடுவில் மரம் வந்திருக்கிறது ரொம்பவே அதிசயமான மரம். அதை பற்றியும் நம்ம பார்க்கலாம் வாங்க. தெய்வீகமான அதிசய குணம் படைத்த மரம். இந்த கல்லுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மரத்திற்கான சிறப்புகள் எல்லாமே எழுதியிருப்பாங்க.
அரிய வகையான அழிஞ்சல் மரம். இந்த மரத்தோட சிறப்பு தண்ணி, அடுத்தது மண், இதில் தான் பார்த்திங்கன்னா நல்லா வளரும். ஆனால் பெரிய பாறைக்கு இடுக்கில் இந்த மரம் வளர்ந்துருக்கு. அதுதான் ரொம்பவே அதிசயமான மரம். ஆண்டாள் தாயார் இந்த மரத்தோட சிறப்பை பார்த்திங்கன்னா வர்ணிச்சிருக்காங்க. அதனாலவே இந்த மரம் இந்த இடத்துக்கு வந்தது ரொம்பவே தனி சிறப்பானது அப்படின்வாங்க. மஞ்சள் குங்குமம் எல்லாம் இந்த மரத்துக்கு வச்சுட்டு இங்கே நெய் தீபம் ஏற்றுவாங்க. திருமண தடை இருக்குன்னும் போது அது விலகும். அதே மாதிரி குங்கும மஞ்சள் வச்சுட்டு மழலை வரம் வேணும், ஒரு குழந்தை வேணும்னும் போது இங்கே தொட்டில் கட்டுவாங்க. யமபயம் போக்கக்கூடிய இந்த மரத்துக்கிட்ட பார்த்திங்கன்னா நிறைய பேர் வணங்கிட்டு தீபம் ஏற்றிட்டு வராங்க. எல்லா விதமான பயங்கள், யம பயம் இல்லை, எந்த விதமான பயம் போகணுன்னாலும் கண்டிப்பாக நரசிம்ம பெருமாள் நம்மளோட துணை இருப்பார். அதுதான் நரசிம்ம மூர்த்திக்கான ஒரு தனி சிறப்பு. இந்த பாறைக்கு இடுக்கில் வந்திருக்க அழிஞ்சல் மரம், அதிசயமான மரத்தை நீங்கள் தரிசிக்க தவறாதீங்க. இந்த இடத்துல நம்ம சுற்றி வரோம் ஒரு முறைன்னும் போது தனி சிறப்பு. சில வேண்டுதல்கள் இருக்கக்கூடியவங்க ஒன்பது முறை வலம் வருவாங்க. ஒரு கிரிவலம் வரும்போது என்னென்ன சிறப்போ அது எல்லாமே இந்த மரத்தோட கூடிய மலையை நம்ம சுற்றி வரும்போது, அதுவும் உள்ளே இருக்கிற நரசிம்மமூர்த்தியோட நம்ம சுற்றி வரும்போது இன்னுமே பலன்கள் அதிகம். என்ன வேண்டுதல்கள் வைக்கிறோமோ அந்த வேண்டுதல்களுக்கான பலன்கள் உடனே கிடைக்கும். அதற்காக தான் கீழே பார்த்தீங்கன்னா அழகாக எழுதி வச்சிருக்காங்க, நாளை என்பது இல்லை நரசிம்மமூர்த்தியிடம். படிக்கும் பொழுதே நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தன்னம்பிக்கை வந்துடும். இந்த இடத்துல நம்ம என்ன வேண்டிட்டு போகணுமோ அது இன்றைக்கே நமக்கு கிடைச்சிரும் அப்படின்ட்டு ஒரு மன உறுதி கிடைக்கும். ரொம்பவே ஒரு அற்புதமான இடமா எனக்கு இந்த இடம் காட்சியளிக்குது. நல்ல ஒரு குட் வைப் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இந்த மலையை சுற்றி வரும்போது நமக்கு கிடைக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை வந்து வலம் வரும்போது தான் அதை உங்களால் உணர முடியும். மலையை சுற்றி வரும்பொழுது பிரணவ கோடி விமானம், தனி சிறப்பான விமானம். நம்ம அதை பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்கி வந்தோம்னா இந்த இடத்துலையும் பார்த்திங்கன்னா ஒரு லக்ஷ்மி நரசிம்மர். இந்த இடத்துல நிறைய பேர் மஞ்சள் கயிறு கட்டியிருந்தால் லக்ஷ்மி தேவி கையில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மஞ்சள் கயிறு எல்லாருமே தொங்க விட்டுருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல திருமண தடை போகணுன்னும் பொழுது இந்த நரசிம்மர்கிட்ட இந்த மஞ்சள் கயிறு, ஒரு மஞ்சள் கொம்போடு சேர்ந்து மஞ்சள் கயிறு இந்த இடத்துல கட்டியிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்ன வேண்டுதல்கள் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பரிகாரங்கள் இந்த இடத்துல செய்து பாருங்கள். தை மாதங்களில் நீங்கள் தரிசிக்க வந்தீங்கன்னா சூரிய ஒளி பார்த்திங்கன்னா திருமாலோட பாதத்தில், நரசிம்ம பெருமாள் பாதத்தில் நம்ம பார்ப்போம். அடுத்தது ரத சப்தமி அன்னைக்கு வந்தீங்கன்னா நரசிம்ம பெருமாள் மேலேயே அப்படியே அழகாக பார்த்தீங்கன்னா அந்த சூரிய ஒளி படும். அந்த தரிசனம் இன்னுமே அழகாக இருக்கும். அதையும் பார்க்க தவறாதீங்க.
ஆறாம் நூற்றாண்டு அப்படின்னு உங்ககிட்ட தவறுதலாக சொல்லிட்டேன். இங்கே கேட்டப்ப எட்டாம் நூற்றாண்டு பல்லவ மன்னர்களால் இந்த குடவரை கோவில் கட்டப்பட்டது. இங்கே இருக்க பெரியவர் ஒருத்தவங்க சொன்னாங்க. சுற்றியுமே இங்கே மகாபலிபுரத்தில் சுற்றி என்னென்ன ஆலயங்கள் இருக்கோ பெரும்பாலும் எல்லாமே பல்லவர்கள் காலத்தில் கட்டப்பட்டது தான். அந்த ஒரு தனி சிறப்பு பல்லவர்கள் கால ஆட்சியில் அமைஞ்சிருந்தது. நிறைய ஆலயங்கள் பார்த்திங்கன்னா அவங்களோட ஆட்சி காலத்தில் ஏற்படுத்தியிருப்பாங்க. வலம் வந்த பிறகு இங்கே சனிக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றுறாங்க. அடுத்தது ஒரு என்னென்ன நமக்கு வேண்டுதல்கள் இருக்கோ அதை எழுதிட்டு இங்கே ஒரு பேப்பர்லேயும் கட்டி வைக்கிறாங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவைகள்ன்றது இருந்துகிட்டே தான் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட குறைகளை நம்ம தெய்வத்திடம்தான் முறையிடணும். திக்கற்றோருக்கு தெய்வமே துணைன்னுவாங்க. அதனால தான் இங்கே நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவங்க மனசில் இருக்க குறைகளெல்லாம் ஒரு பேப்பரில் எழுதி அந்த வேண்டுதல்களையும் பேப்பரில் எழுதி இங்கே பார்த்திங்கன்னா கட்டி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல அதுவும் ஒரு தனி சிறப்பு. எப்படி இருந்தாலும் நம்மளோட குறைகளை நம்ம தெய்வத்துக்கிட்ட தான் முறையிடணும். அதை கண்டிப்பாக நரசிம்மமூர்த்தி நம்மளோட குறைகளை தீர்த்து வைப்பார். இந்த நம்பிக்கையில் தான் நிறைய மக்கள் இந்த ஆலயத்துக்கு வராங்க. நிறைய பரிகாரங்களும் செய்கிறாங்க. காலையில் ஏழு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரையும் தரிசனம் இருக்குது. அதுக்கு அடுத்தது மாலை நாலரை மணிலேருந்து எட்டரை மணி வரையும் தரிசனம் இருக்குது. கண்டிப்பாக இந்த நேரத்துக்கு தகுந்தாப்புல வாங்க. பன்னெண்டு மணிக்கு மேலே கோவில் மூடிடுவாங்க. அதற்கு முன்னே நட சாத்துறதுக்கு முன்னே வந்தீங்கன்னா தான் இங்கே நீங்கள் பெருமாளை தரிசிக்க முடியும். கொஞ்சம் லேட்டானா கூட பாடலாத்திரி நரசிம்ம பெருமாளை தரிசிக்க முடியாது. அதனால் பன்னெண்டு மணிக்கு முன்னே வந்து தரிசிங்க. இந்த ஆலயத்துக்கு வந்தது மனசுக்கு எனக்கு ரொம்பவே நிம்மதியாக இருந்தது. ஒரு சஞ்சலம் இருக்குது, மன சஞ்சலம் இருக்குது, மன கஷ்டம் இருக்குது, மனக்குழப்பம் இருக்குது அப்படின்றவங்க இந்த மலையை பௌர்ணமி நாட்களில் சுற்றி வாங்க. அந்த மனக்குழப்பமும் விலகும். அத்தனை ஒரு தனி சிறப்பு இந்த பாடலாத்திரி இந்த மலைக்கு இருக்குது. தசாவதார மூர்த்தி எல்லா மூர்த்தியும் பார்க்குறோம். இதில் நரசிம்ம மூர்த்திக்கு தனி சிறப்பு. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நாளை என்பது நரசிம்ம மூர்த்திக்கு இல்லைன்னுவாங்க. இன்றைக்கே உங்களோட வேண்டுதல்களை கண்டிப்பாக நரசிம்ம மூர்த்தி தீர்த்து வைப்பார். இங்கே உங்களோட பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி பரிகாரங்கள் நிறையவே சொல்லியிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நெய் தீபம் ஏற்றுறது, கருப்பு கயிறு கட்டுறது, அடுத்தது தொட்டில் கட்டுறது, அழிஞ்சல் மரம் அங்கே போயிட்டு குங்கும மஞ்சள் மரத்துக்கு வச்சுட்டு அங்கே நெய் தீபம் ஏற்றுறது, எல்லா பரிகாரங்களும் ஒவ்வொருத்தர் தேவைக்கேற்ற மாதிரி நிறையவே இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்க பிரச்சனைகள் தீரணுன்னும் பொழுது அதற்கான உரிய பரிகாரங்களை இந்த ஆலயத்துக்கு ஒரு முறை வந்து செய்து பாருங்க. அதற்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கோவிலுக்கு நீங்கள் போக தவறாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டிகிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆலயங்கள் இருக்குது, அதையும் பார்க்க தவறாதீங்க.